ஏன்னா யார் முன்னுக்கு போவாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்ம எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம பார்த்துட்டு நம்ம குழந்தைகள் எங்கேயோ இருந்ததுன்னா அவள் வந்து நம்மளை ஹெல்ப் பண்ண முடியாது. 56 வயசுல எனக்கு பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் போய் கற்றுனேன் கம்ப்யூட்டர்ஸ். Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் ராஜம் சுப்ரமணியம். எனக்கு இன்னும் 2 மாதத்தில் 80 ஆக போகிறது. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சென்னையில் தான். நான் படித்தது சர்ச் பார்க் ஸ்கூலில், அப்புறம் ஸ்டெல்லா மேரிஸில் ஜுவாலஜி அண்ட் பாட்னி படித்தேன். எங்கள் அப்பா வந்து பெரிய கம்பெனியில் மேனேஜிங் டைரக்டராக இருந்தார். அண்ட் எனக்கு கூட பிறந்தவர் 4 பேர், 3 பிரதர்ஸும் ஒரு சிஸ்டரும். நான் காலேஜ் முடித்த உடனே எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், நான் நல்ல மார்க்ஸ் வாங்கியிருக்கேன், எனக்கு மெடிசன் பண்ணணும்னு ஆசை, அதனால் நான் மெடிக்கல் காலேஜில் அப்ளை பண்ண போகிறேன்னு நான் அப்பாட்ட. அப்பா என்கிட்ட என்ன சொன்னார்னா, நீ கரண்டி தூக்குற கைக்கு எதுக்கு மெடிசன்ஸ் வேணும், உன்னை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதனால் நீ அதெல்லாம் இது ஆசைப்படாதே, நான் உன்னை கூடிய சீக்கிரம் மாப்பிள்ளை கிடச்சா நான் பண்ணி விட்டுடுவேன்னார். அதுக்குள்ளே எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டோட மாப்பிள்ளை இருந்தார். அவர் என்னோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டோட பிள்ளையாமா, நீ பண்ணிக்கத்தான் வேணும்ன்ட்டு சொன்னார். ஸோ கல்யாணம் ஆகி நான் டெல்லிக்கு போனேன். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து chartered accountant with a firm called A Ferguson and company. 2 பிள்ளைகள் எனக்கு. ஸோ அவள் பார்த்து அவளை வளர்க்குறதுக்கே என்னோடய இது சரியாக போயிடுது. ஒரு மாதிரி பெரிய கிளாஸஸ்க்கெல்லாம் வந்தபொழுது எங்கள் அப்பா அப்போ மூவ் பண்ணியிருந்தார் டெல்லிக்கு. அவரோட ஆஃபீஸே திறந்ததுனால நீ வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னார் ஆஃபீஸில். அதனால நான் அங்கே போய் அப்பாவுக்கு ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து வேலை பண்ணினேன். நிறைய கற்றுண்டேன் நான். ஜுவாலஜி ஸ்டூடெண்ட் ஆனாலும் ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸ் அதெல்லாம் நிறைய கற்றுண்டு இன்னும் முன்னுக்கு வரத்துக்கு வழி பார்த்தேன் நான். இதுக்கு நடுவில் என்னோட சின்ன பிள்ளைய யாரோ கடத்திட்டு போயிட்டா. காரில் வந்து ஸ்கூலுக்கு போகிற சமயத்தில் அவனை கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டு, அந்த குழந்தை நம்மளை கிட்னாப் பண்ணி போகிறான்னு தெரிஞ்ச உடனே அந்த டிரைவர் கையில் நல்லா அடிச்சு விட்டு காரில் விட்டு கதவை திறந்து ஜம்ப் பண்ணி ஆற்றுக்கு ஓடி வந்து விட்டான். அது ஒரு பெரிய ஒரு இதுவாக இருந்தது எங்களுக்கு. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் முன்னுக்கு வந்து அந்த குழந்தை ரொம்ப நல்லா படித்து 2 பிள்ளைகளும் ஸ்காலர்ஷிப் வாங்கி யூஎஸ்க்கு படிக்க போயிட்டா அவள் 12 முடிச்சதுமே. So that is something the children understood that they have to be on their own and help themselves. 88ல் அவருக்கு பாம்பேக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. அப்போ நான் ரொம்ப வெரி இதுல எல்லாம் இன்வால்வ் பண்ணலை. ஒரு பிளைண்ட் அசோசியேஷனுக்கு போய் ஒரு பிளைண்ட் பர்சனுக்கு நான் படிப்பேன். அவருக்கு அவரோட லெட்டர்ஸ் எல்லாம் படித்து கொடுத்து அவர் என்ன டிக்டேட் பண்ணுவார் லெட்டர்ஸ், அதை நான் அவருக்கு எழுதி கொடுப்பேன். அது செக்ரட்டரி வந்து டைப் அடித்து அவருக்கு சைன் பண்ணுறதுக்கு கொடுப்பேன். அப்புறம் ஒரு பிளைண்ட் லாயருக்கு போய் அங்கே போய் வேலை பண்ணியிருக்கேன் நான். அவருக்கும் அவர் கேசஸ் ஸ்டடியெல்லாம் பண்ணிவிட்டு என்னை புக்கிலேருந்து படிக்க சொல்லுவார் அவர். அதெல்லாம் படிப்பேன் நான். அவர் பிரெயிலில் டைப் அடிச்சுப்பார் அதை. ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த சோஷியல் ஒர்க்கெல்லாம் எனக்கு பண்ணுறதுக்கு அங்கே. அப்போது அதர் தேன் that நான் வேறு ஒன்றும் பண்ணலை பாம்பேயில். ஹஸ்பண்டோட ஹெல்த் கொஞ்சம் டிட்டீரியர் ஆகிடுது. அவர் வாஸ் டயபெட்டிக், அதனால கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு அவருக்கு had to be on டயாலிசிஸுக்கு போக வேண்டியிருந்தது. அது ஒரு வருஷ கணக்கில் திருப்பி ரெண்டு தடவை ஒரு வாரத்தில் பண்ண வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் மூணு கூட ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுனால அவர் சொன்னார், இங்கே என்னால் இனிமேல் இருக்க முடியாது, நம்ம மெட்ராஸுக்கே போயிடலாம். அதனால நாங்கள் 2000இல் நாங்கள் we decided நாங்கள் மெட்ராஸுக்கே வந்துடலான்னுட்டு. ஸோ 2000 ஏப்ரலில் நாங்கள் மெட்ராஸுக்கு வந்தோம். அண்ட் அந்த சமயத்தில் என்னை கொஞ்சம் ஆக்கியபை பண்ணுறதுக்காக எனக்கு கிராஃப்ட்ஸ் ஆர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால I involve myself with the Crafts Council of India. அப்புறம் அங்கே அவர் 2002ல் இறந்து போயிட்டார். சின்ஸ் அவர் சஃபர் பண்ணியிருந்த பார்த்துருந்தே ஒரு மாதிரி எனக்கும் அவரும் சொல்லி கொடுத்தார், எப்படி லெட்டர் எழுதணும், எப்படி அக்கௌண்ட்ஸை பார்க்கணும், எப்படி கம்பெனிஸுக்கு லெட்டர் எழுதணுங்கிறத அவர் டிக்டேட் பண்ணுவார். நான் டைப் அடித்து கொடுப்பேன் அவருக்கு சைன் பண்ணுறதுக்கு. ஸோ அதுலேருந்து நான் நிறைய கற்றுனேன். அப்பா கிட்ட வேலை பண்ணினதுலேயும் நிறைய அக்கௌண்டிங் கற்றுண்டேன், நிறைய லெட்டர் ரைட்டிங் எல்லாம் கற்றுனேன். அதனால் அவர் போன உடனே நானே ஒரு மாதிரி தைரியம், ஒரு மாதம் ஒன்றும் பண்ணாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா நானே ஐ கான்டாக்ட் எல்லா கம்பெனிஸுக்கும் ஃபோன் பண்ணி லெட்டர் எழுதி என்னெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் என் பேரில் பண்ணணுமோ எல்லாம் பண்ணி எடுத்து ஒரு ஆஃபீஸோட டீம் வந்து பார்த்த உடனே அவளுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸ்டாக இருந்தது. அவள் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா, ஆனால் அவள் என்னோட பார்த்துட்டா, ஐயோ நீங்களே இவ்வளோ தைரியமாக எல்லாத்தையும் பண்ணியிருக்கல, கரெக்டாக பண்ணியிருக்கேன்ட்டு என்னை பாராட்டினா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஒருத்தர் கையும் எதிர்பார்க்காதக்கு நான் பண்ணினேன்னுட்டு. அண்ட் என்னோடய பேங்கரே சொல்லுவார், நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன்மா எங்களுக்கு. ஏன்னா அவளும் she lost husband, அவள் விட்டுட்டு அவளுக்கு 5.5 லட்சம் லாஸ் இருந்ததுன்னா, ஆனால் உங்களை பார்த்து விட்டு நீங்கள் எப்படி ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் எல்லாம் பண்ணுறேன்னு பார்த்துட்டு விட்டு எனக்கு அந்த தைரியம் வந்தது. நானும் இப்போ எடுத்து எல்லாம் நானாக பண்ணுறேன்னு சொன்னாவோ. ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், when we lose our husbands young, நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னாக்கா, நம்ம we have to take charge of our life. நம்ம பார்த்துட்டு நம்ம குழந்தைகள் எங்கேயோ இருந்ததுன்னா அவள் வந்து நம்மளை ஹெல்ப் பண்ண முடியாது. நம்மளே எல்லாத்தையும் கற்றுக்கணும். பேங்கர்ஸ்டேருந்து கற்றுக்கணும், அக்கௌண்டன்ட்ஸ்டேருந்து கற்றுக்கணும், நம்ம ஃபைனான்சஸை எப்படி பார்த்துக்கணுன்றதையும் கற்றுக்கணும்.
லக்கி ஃபார் மீ, எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுனால நான் எல்லாம் பண்ண முடிஞ்சது. ஆனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் நிறைய பேர் நான் பார்த்தேன். நான் அவளுக்கு ஒரு விவரங்களும் தெரியலை, எங்கே பணம் இருக்குன்னு தெரியல, எதில் போட்டிருக்காரு ஹஸ்பண்ட்ஸ்ன்னு தெரியலை. நிறைய பேருக்கு பேங்க் சலானே கட்ட தெரியலை, ஒரு செக்கு வந்தால் அதை போய் எப்படி போடணும்னு கூட தெரியாமல் இருந்தவ. அப்போ பெயின் ஸ்லிப் கூட பண்ணாதிக்கு தெரியாது இருந்திருக்கா. நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். லெட்டர் எழுதி போட்டு அவளுக்கு பணம் வாங்கி அவளுக்கு எந்த மாதிரி லெட்டர் எழுதணும், யாரெல்லாம் காண்டாக்ட் பண்ணணுன்ட்டு எல்லாரையும் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இது நான் படித்ததே எப்படின்னாக்கா, எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு ஒரு லேடி இருந்தா, மிஸ்ஸஸ் சுவாமின்னுட்டு. அவள் 71 வயசில் கம்ப்யூட்டர்ஸ் படித்து அவள் ஹஸ்பண்ட் போனப்புறமா அவளுக்கு எல்லாம் ஒரு இதில் போட்டு வச்சுக்கணுன்ட்டு கம்ப்யூட்டரில் போட்டு வச்சுருந்தேன்னா, நான் 71 வயசில் அம்மா பண்ணலான்னாக்கா நான் 56 வயசில் எனக்கு பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் போய் கற்றுனேன் கம்ப்யூட்டர்ஸ், இதெல்லாம் புரிஞ்சுக்க. ஸோ அதனால எனக்கு சௌரியமாக இருந்தது இதெல்லாம் பண்ணிக்க. அதனால நம்ம லேடிஸ் சோம்பேறித்தனம் பண்ணப்படாது, ஏன்னா அது தெரியவே தெரியாதுன்ட்டு உட்காரப்படாது. நம்ம எல்லாம் கற்றுக்கலாமா, சின்ன பெரிய வயசுலேயும் கற்றுக்கலாம். ஈக்குவலாக நம்ம ஹஸ்பண்ட்ஸ் நம்மளுக்கும் சொல்லித்தரணும் என்ன ஏதுன்னு. எனக்கு அவர் சொல்லி கொடுத்துருந்ததுனால எனக்கு சௌரியமாக போச்சு. பட் நிறைய புருஷமார் சொல்லுறது இல்லை. லேடிஸுக்கும் இது என்ன அவசரம், அது என்ன கற்றுக்கிறதுக்கு அவர் தான் பார்த்துக்கிறாரேங்கிற ஒரு ஆட்டிடியூடு இருக்குது. அந்த ஆட்டிடியூடு எல்லாம் மாறணும் இப்போ. ஏன்னா யார் முன்னுக்கு போவாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்ம எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸ்பெஷலி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், கடன் கொடுத்தா எவ்வளோ வரணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட தெரியணும். புருஷாலும் மறைக்காமல் சொல்லணும் ஒய்ஃபுக்கு, ஒய்ஃபும் எனக்கு முடியாது எனக்கு தெரியாதுன்னு சொல்லாமல் படிக்கணும் எல்லாத்தையும். அவர் போய் ஒரு வருஷம் ஒரு மாதிரி கோட்டிவிட்டு அப்புறம் அந்த கிராஃப்ட்ஸ் கவுன்சில் நான் ஆல்ரெடி மெம்பர் ஆயிருந்தேன். சரி, அங்கே ஒரு பெரிய ஒரு ஷோ வந்து கிராஸ்ட் கோல்டுன்னுட்டு, அதில் I got myself involve. அதில் போய் அவளுக்கு அந்த எக்ஸிபிஷனுக்கு வர சாமானத்தெல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் நோட் பண்ணி அந்த எக்ஸிபிஷனுக்கு ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து கூட எக்ஸிபிட்ஸ் வந்தது, காம்படிஷனுக்கு வேறு வந்தது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு வருஷம் அதுக்கு நிறைய வேலை பண்ணினேன். அதெல்லாம் பண்ணிவிட்டு அந்த எக்ஸிபிஷன் ரொம்ப நல்லா நடந்தது. ஸோ அதுக்கப்புறமா நிறைய ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் நடந்து கிராஃப்ட்ஸ் கவுன்சிலில் ஜுவல்லரிக்கு ஆகட்டும், இல்லாட்டா வேறு ஏதாவது ஆகட்டும், ஒர்க் ஷாப்ஸ் எல்லாத்துலேயும் நான் போய் ஹெல்ப் பண்ணி எல்லாம் நிறைய கற்றுனேன் அங்கேயும். அண்ட் அது நிறைய டைம் எனக்கு பொழுதுபோக்கு ரொம்ப நல்லா அந்த meeting the craftsmen and learning the crafts and admiring what they are doing was a very nice feeling. And எவ்வளோ கஷ்டப்பட்டு அவள் பண்ணுறா, நம்ம அதை புரியாதக்கு நம்ம பேரம் பேசுகிறோமே. அதுக்கப்புறமா I was working with Crafts Council till about 2, 3, 4 years ago. அப்புறம் நிறைய நாளாக வேலை பண்ணிட்டு இருக்கேன், இனிமேல் போகிறோன்னுட்டு ஐ ஸ்டெப் டவுன். அண்ட் இப்போது I'm involved with other kinds of activities. வயசு is no bar at all. நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன், ஒரு லேடி சாயிஷா ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிருந்திருக்கா for making they call it knockers. இது prosthesis for ladies who have அவ பிரெஸ்ட் cancer வந்து பிரெஸ்ட் எடுத்த வாளுக்குள்ள ஒரு ப்ராஸ்தசிஸ் பண்ணுறதுக்கு. அது they were looking for volunteers for the crochet பண்ணி நிட் பண்ணி பிரெஸ்ட் ஷேப்பில் பண்ணி கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறமா அதை அப்ரூவ் பண்ணி அது கரெக்டாக பண்ணுறோமோ பார்த்து அவள் சொல்லுவாள். அதுக்கப்புறம் நம்ம பண்ணி கொடுத்தாக்கா அது there is a filling session. அது உள்ள வந்து நம்ம மைக்ரோ ஃபைபர் போட்டு these are given to women hospital மூலமாக இல்லாட்டா டைரெக்டாக நம்மக்கிட்ட ஃபவுண்டேஷனுக்கு எழுதினாக்கா அவளுக்கெல்லாம் நாங்கள் ரெண்டு ரெண்டு ப்ராசஸஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ அது ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக இருக்குது நம்ம. ஏன்னா நானே ஒரு cancer patient and I know what you have to go through after cancer, the treatment எல்லாம். இந்த சின்ன குழந்தைகளுக்கு கீமோதெரப்பி பண்ண குழந்தைகளுக்கெல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலில் அதுக்கு மொட்டையாக இருக்கும், அதுக்கு பாவமாக இருக்கும். ஸோ அவளுக்காக நாங்கள் நிறைய தொப்பி வேற பண்ணி கொடுக்குறோம் ஃப்ரீயாக. எல்லாம் நாங்களே நூல் வாங்கி நாங்களே பண்ணி இந்த ஃபவுண்டேஷனுக்கு கொடுக்குறோம். அவள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறோம் எல்லாருக்கும். I'm also involved with the NGO called Udavi. நாங்கள் we are a core group of 10-12 people இந்த கோர் குரூப்பில், and we have volunteers also. நாங்கள் போய் வயசானவாளை ரெஜிஸ்டர்ட் வித் அஸ், அவளை போய் பார்த்து பேச்சு துணைக்கு கொடுக்கறது, அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறது, அவளுக்கு ப்ரோக்ராம்ஸ் வச்சு அவளுக்கு lots of things we do for the elderly so that they don't feel lonely. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் இங்கே இருக்கிறவா எல்லாம் என்ஆர்ஐ குழந்தைகள் எல்லாம் வெளியூருக்கு போயிட்டு இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுக்கு அப்பா அம்மாவை தனியாக விட்டுட்டு போயிடுறதுகள். வயசான வாழ்க்கை எங்கே போகணும் ஏது போகணும்னு தெரியறது இல்லை. அதனால் எங்கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணாக்கா நாங்கள் உதவியிலேருந்து போய் நிறைய ஹெல்ப் பண்ணுறோம் வாழ்க்கை. அதை தவிரையே எனக்கும் ஃப்ரெண்ட்ஸும் இருக்கா, நிறைய பேர் இருக்கா. ஒரு வயசானவா இருந்தால் ஒரு யாரோ இப்போ விழுந்திருக்கா ரெண்டு நான் ஒரு போன வாரம் அவளை போய் கொஞ்சம் நேரம் போய் உட்காந்து அந்த மாட்ட பேசி கொஞ்சம் துணைக்கு இருந்துட்டு வந்தேன். ஸோ we can இந்த வயசுலேயும் occupy self in so many ways. நான் சும்மா வீட்டிலே தான் உட்காந்து என்னால் முடியலை, என் கை கால் வலிக்கிறதுன்னு உட்காரப்படாது. நம்ம மைண்டை பாசிட்டிவாக வச்சுட்டு நிறைய வேலை சேர்ந்து நிறைய ஹெல்ப் பண்ணினா அதுவே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஆவேசமும் கொடுக்கும் நம்மளுக்கு இன்னும் மோர் மோர் பண்ணணும்னுட்டு. இப்போ என்னோடய லைஃப்பை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனாக்கா எந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சௌரியமாக இருக்கோ அதை எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி இது பண்ணியிருந்தாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Make your life as easy and happy as possible even at an old age. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.